பொன்னாசை.
பொன்னாசை.
நீங்க போட்டீங்களா கழுத்துல நகை நட்டு, அது வாங்குறது என் வீட்டுல வழி இல்லைனாலும் சரி, வேறு சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் காமராஜர் சிலை பக்கத்துல இருக்கு பார்த்துக்கோ.
நகனிட்டு. சரி.
ஒரு கடை, ஒரு கடை இருக்கு தாயி, நமக்குன்னே தயாரிச்சிருக்காங்கம்மா.
என்ன இருக்கு? ஆ,
மாசம் மாசம் ஆனா முக்குனா மட்டும் போதும்.
கவுலிங்கு.
வா சும்மா இரு. இல்லைன்னா பச்சை கொடுத்தோம். ஆமா, இதை போட்டு சமாளிச்சு விட பாத்துக்கோ.
சரி சரி, சமாளிச்சுக்க.
மூணாவது சொன்ன பொன்னாசை, பெண்ணாசை. அந்த பெண்ணாசையை மட்டும் வெறுக்கவே முடியாது தாயி.
பெண்ணாசை முடியாதா?
ஏன்னு கேட்கணும். என்ன தெரியுமா?
ஏன்பா? என்ன?
நான் இருக்காரு எங்க மாமா கொடுத்துக்காரு.
ஆ,
நம்ம கூட பாட்டுக்கு வந்து 4 நாள் ஆச்சு. 8 நேரம் துண்டு பிடிச்சிருக்கோம்.
சரி.
வீட்டை மச்சால 8 சேலை எடுத்து வச்சிருக்காரு. 8 சேலையும் அழுக்கு சேலை.
அம்மா ஏன்பா
ஏன்னு கேட்கணும் தாயி. காலையில பாட்டு முடிஞ்ச அந்த சேலையை போத்தி படுத்துடுவாரு.
படுத்துக்கிடுவாரு?
நைட்டுக்கும் அதே சேலையை மூடி படுத்துக்கிடுவாரு.
சரி சரி,
மறுநாள் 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 4 நாளைக்கு இப்படி சமாளிச்சுடுவாரு பாத்துக்கோ.
சமாளிப்பார்.
இவராவது பரவாயில்ல, வீட்டம்மா ஞாபகத்தோட வந்திருக்காரு, சேலையை கொண்டு வந்திருக்காரு.
ஆ சரி.
தாளகாரர் என்ன கொண்டு வந்திருக்காரு தெரியுமா?
என்னது?
அவர் வீட்டம்மா சுடிதார் கொண்டு வந்திருக்காருமா. எங்க போய் சொல்ல சொல்ல சொல்லு, பாட்டை முடியும் போட்டுக்கிட்டாரு, பாட்டு முடிச்சுட்டு இவரா ஒரு சாலை வச்சு முடிக்கிடுவீங்க.
சுடிதாரு. அவங்க
சரியா போச்சு. இவரால் பரவாயில்ல, சுடிதார் கொஞ்சம் டீசெண்டா இருக்கு.
சரி.
கட்டக்காரர் இருக்காரு, அந்த ஓரத்துல கண்ணாடி போட்டாரு. அவர் என்ன கொண்டு வர்றாரு தெரியுமா?
ஆ, என்னது?
அவர் வீட்டம்மா நைட்டி கொண்டு வர்றாருமா. எங்க போய் சொல்ல எங்கம்மா?
இப்ப லைவை பார்த்துட்டு ஓடி வந்துடுறாரு அவங்க வீட்டம்மா.
ஆமா, லைவ் பார்த்துட்டு வந்துடுவாங்க. அவர் வீட்டம்மா நைட்டியே கொண்டு வந்திருக்காரு.
நைட்டி.
என்ன செய்ய சொல்லு, இப்படி இருக்கு. பெண்ணாசையை வெறுக்கவே முடியாதம்மா.
சரி, நீ என்ன கொண்டு வந்திருக்க?
நானும் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டேன். அவன் 2 கால பாவாடையை கட்டி விட்டுட்டு இதான் பழசோங்க, இதான் அம்பர்லாங்க, அதை போட்டு நம்ம நான் தெருவில் நடந்து முடியுமா?
சரி, அது லேட்டஸ்ட். முடியுமா?
அதனால கொண்டு வரலாம் தான்.
அதனால பெண்ணாசை வெறுக்கணுமா?
முடியவே முடியாது. பகவானை நோக்கி தவறு சொன்னா அந்த மூணு வெறுத்து தான் ஆகணும்.
பெண்ணாசை யாராலையும் வெறுக்க முடியாது.
ஆமோ ஆமையா.
இந்திரன் கெட்டது பெண்ணால, சந்திரன் கெட்டது பெண்ணால, நம்ம உடுக்காரனாச்சு கெட்டது பெண்ணால, தாளக்காரனாச்சு கெட்டது பெண்ணால, நம்ம கட்டக்காரன் கெட்டது பெண்ணால, குளத்துக்காரன் மேல கெட போறான்னு நினைக்கி
சரி, சரியா போச்சு. சரி, ஓ கெட்டதும் பெண்ணால, கெட்டதும் பெண்ணால. சரியா போச்சு.
பெண்ணால கெட்டுருவான் கண்டிப்பா.
எப்பதான் கீழே இறங்குவோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
சரி, யாருக்கு வேணாம். சரி.
கோயில வச்சு வர சொல்லியிருக்கேன். அப்போ தவம் இருக்க வேண்டும் என்று மூன்று ஆசைகளையும் வெறுத்துவிட்டு நாகராஜ மன்னனும் தேவி நாகக்கண்ணி பெண் கொடியாலும்
ஆமா ஆமா, மூன்று ஆசைகளை வெறுத்து விட்டு அந்த ஆயக்கண்ணி பெண்ணாலோ
அரகரா சிவ சிவா என்று சொல்லி ஆண்டவனை எண்ணி அருந்தவசு செய்து வருகிறார்கள்.
சிவ சிவா அரகரா. சரி, ஆமா, ஆண்டவனை நோக்கி அருந்தவசம் செய்து வருகிறார்களே.
பகவானை எண்ணி பாரதவம் செய்து வருகிறார்கள்.
ஆமோ.